வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார், நிதிஷ்குமார் ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார்.
சார் வணக்கம்.
அவருடைய ஸ்டேட்ல இதை எக்ஸிக்யூட் பண்றாங்க. ஒருவேளை அவருடைய பதினெட்டு ஆண்டு கால ஆட்சி அப்படிங்கிறது ஒரு ஆன்டி இன்கம்பன்சிலாம் இருக்குங்கிறதுனால இதை அலோவ் பண்றாரா? அமைதியா இருந்து இதை அலோவ் பண்றது நம்ம
தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியலங்க. நிதிஷ்குமாருக்கு அவரை கட்சியை சார்ந்தவங்களே சொல்கிறாங்க நினைவு தப்பி விட்டதுன்னு. மிக கடுமையான குற்றச்சாட்டு அது. அவர் பேசும்போதே பல நேரங்களில் வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். ரெண்டாவது, அரசியல் ரீதியாக முழுக்க அவர் பிஜேபியிடம் அடிமையாகிவிட்டார், கொத்தடிமையாகிவிட்டார். அவரோட பன்னெண்டு எம்பிஸும் முழுக்க முழுக்க மோடி கண்ட்ரோலில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து மோடியோட நம்பர்ஸ் வந்து two forty thirty two two seventy two magic mark. முப்பத்தி ரெண்டு எப்படி அவங்களுக்கு கிட்ட மேனேஜ் ஆகுதுன்னா, நாயுடுவோட பதினாறு, நிதிஷோட பன்னெண்டு, பதினாறாம் பன்னெண்டாம் இருபத்தி எட்டு, அதை தாண்டி வந்து சிராக் பாஸ்வான் அஞ்சு, கரெக்டாக ஆமாம் நாலு.
இருபத்தெட்டு, சிராக் பாஸ்வான் அஞ்சு, பவன் கல்யாண் நாலு.
இதை வச்சு தான் வண்டி ஓடுது. ஷிண்டே எல்லாம் பின்னால் வராங்க ஏழு எம்பிஸ் வச்சு. இதில் நிதிஷ் வந்து நாயுடு வந்து என்னைக்கு இருந்தாலும் மோடிக்கு சிக்கலாக உருவாகலாம் உருவாகலாம். ஆனால் நிதிஷ் கம்ப்ளீட் கொலாப்ஸ். நிதிஷ் முழுக்க முழுக்க இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கார், பிஜேபி கண்ட்ரோலில் தான் இருக்கார். அதனால் மோடி என்ன செஞ்சாலும் நிதிஷுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. இந்த அசம்பிளி எலெக்ஷனோட நிதிஷோட அரசியல் எதிர்காலம் முடிவடைகிறது, அரசியல் முடிவடைகிறது. கண்டிப்பாக சிஎம் நிதிஷ் கிடையாதுன்றாங்க, ஈவன் if India wins. அப்படி சிஎம் ஆனாலும் ஒரு ஆறு மாதத்தில் அவர் பொம்மை முதலமைச்சர் கேட்டகரியில் வைக்கப்பட்டு தூக்கி அடிக்கப்படுவார். அதனால் இவ்வளவு பெரிய தப்பெல்லாம் நிதிஷுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தலை. அவருக்கு என்ன நடந்தாலும் இனிமேல் பிரச்சனை இல்லை. He lived his life. அவருக்கு பன்னெண்டு எம்பி கையில் இருக்காங்க, அவன் அப்படியே பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கான். நிதிஷ் காலத்துக்கு பிறகு அந்த பன்னெண்டு பேர் பிஜேபியிலே மெர்ஜ் ஆவான், இல்லை பிஜேபி பி டீமாக இருந்துருவான். அதனால் நிதிஷுக்கு வந்து இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இது உண்மை, இந்த அப்போசிஷனோட அலிகேஷன்ஸ் அத்தனை உண்மைனா கூட நிதிஷ் ஒரு பர்சன்ட் கூட இதை பற்றி கவலைப்பட மாட்டார். He will not bother even an inch. அதான் இன்றைக்கி நிதிஷோட அரசியல் நிலைமை. ஒரு பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு மாதிரி எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் சும்மா ஒரு நாம்கி அவாஸ் ஒரு லீடராக ஒரு சிஎம்மாக அங்கே ஜோலிச்சுக்கிட்டு இருக்கார் அவர். இந்த தேர்தலோட அதுவும் முடியுது.
இதுல ஏதாச்சும் சர்டிஃபிகேஷன்ஸ் அப்ளை பண்ணா கூட அடுத்து ஒரு மாசத்துக்குள்ள அது கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
கிடைக்காதுங்க. ரெண்டாவது வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவன் எங்கே போவான்? இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னைக்கு இப்போ வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, அல்லது ஒரு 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 துணி கடைக்கு போனீங்கன்னா, அல்லது ஒரு லேபுக்கு போனீங்கன்னா, அல்லது எங்கேயாவது ஒரு ஃபேக்ட்ரிக்கு போனீங்கன்னா, எங்கே போனீங்க, அல்லது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போனீங்கன்னா, அங்கே வந்து கண்டிப்பாக வந்து பத்து ஒர்க்கர்ஸை பார்க்குறீங்கன்னா அதில் மூணு பேர் பீகாரிஸாக இருப்பான். அந்த அளவுக்கு அவங்க எக்ஸோடஸ் இங்கே வந்திருக்குது. இப்போ அவன் அத்தனை பேர் எங்கே போய் வந்து ஓ இதை இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுப்பான்? சரி, வெளியில் போனவனு விடுங்க, உள்ளே இருக்க பீகாரிஸ் எப்படிங்க டாக்குமெண்ட் இருக்கும்? எயிட்டி செவனுக்கு பிறந்தவனோட டாக்குமெண்ட் அவன் டாக்குமெண்ட் இல்லை, அவங்க அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட்ன்றான். அவங்க அப்பா அம்மா ஐம்பதுகளின் இறுதியில் பிறந்திருப்பாங்க. ஐம்பதுகளின் இறுதியில் பிறந்தவங்க நைன்டீன் சிக்ஸ்டியில் பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டியில் பிறந்த ஒருத்தருக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்ன்றது ninety nine point nine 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 percent இருக்காது. இப்போ நீ அதை கொண்டு வாணும் போது அவன் எங்கே போவான்?
ஆதார் தான் எல்லாத்துக்கும் சொல்லி ஆதாரை வாங்கினா இந்த ஆதார் இதுக்கு பயன்படாதுன்னா அப்போ என்ன கர்மத்துக்கு அந்த ஆதார்? இது ஒரு திட்டமிட்ட டயபாலிக்கல் ஆக்டுங்க. இது இது ரொம்ப அதாவது திட்டம் போட்டு ஆர்எஸ்எஸ் இந்தியாவை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றி கொண்டிருக்கிறது. தெளிவாக தெரியுதுங்க. இது வந்து டார்கெட் பீகார் கிடையாது, West Bengal and southern states தான், குறிப்பாக வெஸ்ட் பெங்கால். இதில் டேஸ்ட்டை பார்த்து அதுலேயும் பார்த்துட்டாங்கன்னா இருபத்தொம்போது தேர்தல் வந்து பிஜேபி நானூறு சீட்டு கூட ஜெயிக்கும். ஏன்னா வந்து எலக்ட்ரல் ப்ராசஸே கொலாப்ஸ் பண்ணிடுறாங்க. இவிஎம்மால் அவங்க ஜெயிக்கலைங்க, எப்பயுமே மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சாங்க. ஆனால் வரும் காலங்களில் மக்கள் ஓட்டு போட்டு தோத்துறக்கூடாதுன்றதுக்காக இவிஎம்மை பற்றி கவலை கிடையாது. இதுதான் பிரச்சனை. இப்போ எலக்ட்ரல் ரோல்ஸை கையில் எடுத்துடுறது.
இப்போ என்ஆர்சி எதன் அடிப்படையில் இதில் ஒரு இதாக சேர்த்துருக்காங்க சார் தேர்தல் ஆணையம்? அது எங்கேருந்து வந்த இன்புட்ஸாக இருக்கும்? என்ஆர்சியை காட்டி நீங்கள் உங்களுடைய இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னா என்ஆர்சி இப்போ எக்ஸசைஸ் பண்ணியாச்சாங்கிற கேள்வி வருது இல்லை? எக்ஸசைஸே பண்ணாத என்ஆர்சி
அதுதான் புரியல. என்ஆர்சி எக்ஸசைஸே பண்ணலையா, அப்புறம் நீ என்ஆர்சி என்ஆர்சின்னு எதை வச்சு சொல்கிற? சி ப சிதம்பரம் அவர்கள் ரெண்டாயிரத்தில் சிஏஏ ப்ரொட்டஸ்ட், ட்ரம்ப் வந்தப்போ சிஏஏ ப்ரொட்டஸ்ட், கொரோனா லாக்டவுனுக்கு பத்து நாள் முன்னால் வரைக்கும் சிஏஏ ப்ரொட்டஸ்ட் பெரிய அளவில் நடந்துகிட்டு இருந்தது. ஷாயின் பாக்லெல்லாம் பெரிய போராட்டம் வெடிச்சது. அப்போ ப சிதம்பரத்தோட ஒரு முக்கியமான பேட்டி நான் பார்த்துருக்கேன், ஞாபகம் இருக்கு. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொன்ன, it is not C A A, it is N R C more dangerous. அந்த நேஷனல் ரெஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ்ன்றதே வந்து எந்த அடிப்படையில் நீ பண்ணுற? இது ஏதோ வந்து பார்டர் ஸ்டேட்ஸுக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோங்க. இது இந்தியா பூரா நாளைக்கு விரிவடையும். பொலிட்டிக்கலாக எங்கெல்லாம் பீகார் பிஜேபி வீக்கோ அங்கெல்லாம் அது அக்ரஸிவாக கொண்டு போக போகிறான். இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது இது.
ம் பீகாருங்கிறது டெஸ்டிங் the வாட்டர்ஸாக
ஆமாம், இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலங்க இப்போ எண்பத்தேழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ண ஓட்டர் ரெஜிஸ்டர் பண்ணவன எண்பத்தேழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தவனுங்களே,
கிட்டத்தட்ட எழுபதுக்கு பிறகு பிறந்தவர்கள்னு வச்சுக்கலாம்.
ஆ அப்படி வச்சுக்கோங்களேன், பதினெட்டு வயசு அப்படி வச்சுக்கோங்க.
பதினேழு பதினெட்டு வயசுன்றது எண்பத்தி எட்டு.
அவனோட அப்பா அம்மாவோட டாக்குமெண்ட்டை கூட அவன் டாக்குமெண்ட்டை கூட எடுத்துடலாம்னு வச்சுக்கோங்க. அப்பா அம்மா டாக்குமெண்ட் எப்படி எடுப்பான் அவன்? அப்போ இது நீங்கள் கேட்கலாம், ஏங்க இது பிஜேபிக்கு தானேங்க பாதிப்பு? அவங்களுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க, ஓட்டே கிடையாது அவனுக்கு இங்கே தமிழ்நாட்டிலலாம். வட இந்தியாவிலே வந்து எவ்வளோ தூரம் டிஸ்இன்ஃப்ரான்ச்சைஸ் ஆகிறனோ அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து கூட்டம் குறைய குறைய அவனுக்கு லாபம் தானே. அவனுக்கு
அதாவது ஓட்டார் வாக்காளர்கள் எண்ணிக்கையே குறைக்கும் பொழுது அதுக்குள்ள ஒரு ஃபேக்ஷனை நம்ம கவர் பண்ணாலே
கவர் பண்ணிட்டா போதும்னு நினைக்கிறாங்க.
தேர்ட்டி பர்சன்ட் அதுவும் தேர்ட்டி பர்சன்ட் கிராஸ் பண்ணுற மாதிரி.
ஆ எப்படி எலெக்ஷன் கமிஷன் இவ்வளோ பெரிய அட்டுழித்தை பண்ணுதுன்னு நம்ம புரியல. இது எப்பேற்பட்ட commission, T N Seshan, S L Shakdher, Lyngdoh, Krishnamurthy, இன்னைக்கு கடைசியில் இவ்வளோ மோசமான ஒரு கண்டிஷனில் வந்து நிற்குது. எலெக்ஷன் கமிஷனை கேப்சர் பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் காம்ப்ரமைஸ்டுனா இந்தியன் டெமோக்ரஸி is compromised.
இப்போ தமிழ்நாட்டில் இதனுடைய விஷயத்தை சென்ஸ் பண்ண மாதிரியே தெரியல சார். ஏன்னா மம்தா பானர்ஜி தொடர்ந்து அதை அப்போஸ் பண்ணுறாங்க, அறிக்கைகள் கொடுக்குறாங்க. இது தொடர்பாக நீங்கள் போய் டோர் டு டோர் போயிட்டு பூத் ஏஜென்ட்ஸ் லெவலில் அங்கே இருக்கிறவங்களுக்கு இதனுடைய கிளாரிட்டியை கொண்டு போங்கன்னு அவங்களுடைய கேடஸை இறக்குறாங்கலாம் பார்க்க முடியுது. அவங்களுக்கும் கையில் ஆட்சி இருக்குது. அடுத்த வருஷம் ஃபோர்த் டேர்மை கேட்டு போக போகிறாங்க. பட் அதனுடைய சீரியஸ்னஸை தமிழ்நாட்டில் புரிஞ்ச மாதிரியே இல்லையே சார்.
இல்லை, தமிழ்நாட்டில் இதை அவங்க இப்போ ஸ்டாலின் வந்து டீலிமிட்டேஷனுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இதுக்கு ஏன் கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டுக்கு இது வராதுன்னு அவர் நம்புறாரு போல. இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா வந்து இங்கே ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ்ன்ற பேரில் வரலாம், இல்லை பொதுவாகவே வரலாமே. இன்றைக்கி தமிழ் இன்றைக்கி பீகாருக்கு நடக்கிறதானே நாளைக்கு எல்லா ஸ்டேட்டுக்குமே சே சேம் எலெக்ஷன் கமிஷன்.
அதே எலெக்ஷன் கமிஷன் தான்.
இப்போ பெங்காலுக்கு நடக்கும்போது அதே பீரியடு தான் தமிழ்நாட்டுக்கு. இருபத்தாறு ஏப்ரல் மே தான் மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா, அசாம், புதுச்சேரி எலக்ட்ரல் கேலண்டர் நமக்கு அதுதான். அதில் இப்போ இன்றைக்கி பீகாரில் வந்து குதிக்கிறாங்க, அவங்க போராடுறாங்க. சென்ஸ் பண்ணி பெங்காலில் மம்தா பானர்ஜி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, டீலிமிட்டேஷனை பற்றி பேசின ஸ்டாலின் தென் மாநில முதலமைச்சர்களை கூட்டவர் ஏன் வந்து டிஎம்கேக்கு பெரிய மிஷினரி இருக்குது, அவங்க organisation is very powerful. Stalin ஏன் ரியாக்ட் பண்ணலன்னு தெரியல. சி அவர் அவர் இறங்கணும் களத்தில் போறான்னு அப்படிலாம் நான் சொல்ல. See why has not reacted, இதோட சீரியஸ்னஸ் புரியலையா, சொல்ல வேண்டியவங்க சொல்லலையா, இல்லை அவரே இதை படிக்கலையா? ஏன்னா இது நாளைக்கு திமுக பெரிய ஆபத்து, கண்டிப்பாக ஆபத்து. பெங்காலுக்கு ஆபத்துன்னா திமுக திமுக ஆபத்து. அதுவும் ஒரே காலகட்டத்தில் தான் தேர்தல் வரப்போகுது.
இதில் ஏடிஎம்கேவும் கூட, ஏன்னா பூத் ஏஜென்ட் ஸ்ட்ராங்காக இருக்க ரெண்டு பேரும் தான் பேசியிருக்கணும்.
ஏடிஎம்கேவும் இதை பேசணும், ரெண்டு பேரும் பேசணும், ஏடிஎம்கேவும் பேசணும், டிஎம்கேவும் பேசணும். குறிப்பாக திமுக அதிகமாக பேசணும்,
அவங்க ஓட்டர்ஸ் அவங்களுடைய கட்சிக்காரர்களே பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும்போது ரியாக்ட் பண்ணணும்ல.
வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இப்போ சிட்டிசன்ஷிப் ஐடென்டி கொடுத்துருவான்னா உங்ககிட்ட இருக்கா, எங்கிட்ட இருக்கா?
ஏ அப்படி ஒரு சர்டிஃபிகேட் முதல்ல யார்?
முதல்ல யாருக்கிட்ட இருக்கு? ரெண்டாவது உங்கள் அப்பா ப்ரூஃப் ஆஃப் பர்த்தையும் உங்கள் அம்மா அதையும் கேட்டால் எவன் எங்கே கொண்டு போய் எடுத்துட்டு வருவான்? உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கூட கஷ்டப்பட்டு எடுத்துடலாம், உங்கள் அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட் எங்கேருந்து எடுத்துன்னு வருவீங்க? அப்போ திட்டம் போட்டு டிஸ்ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறான். அதில் அவன் ஏழு கோடி பேர் இல்லை ரெண்டு கோடி பேர் காலி பண்ணுன்றாங்க. ஸோ இது முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து கடுமையாக அக்ரெசிவாக பேசணும் தான் நான் நினைக்கிறேன். தனக்கு வராதுன்னு அவர் அமைதியாக இருந்துட முடியாது. இந்த ப்ராசஸே ஆபத்துன்னு சொல்கிறோம். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்றதை தமிழ்நாட்டுக்கு பண்ணான்னா உங்கள் க உங்கள் கதை என்ன? ஏற்கனவே மம்தா பானர்ஜி ரெசிஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ த திமுகவோட நிலைப்பாடு என்ன? இதில் பீகார் இஷ்யூவில் அவங்க பார்ட்டி அன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் போனதில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்களான்னு தெரியல. பட் நாற்பது கட்சியில் அவங்களும் ஒரு உறுப்பினர் கேள்விப்படுறேன். பட் இண்டிவிஜுவலி திமுக தலைவரோட சைலன்ஸ் ஆச்சரியமாக இருக்குது.
ஏன்னா பல விஷயங்களை சென்ஸ் பண்ணி குறிப்பாக பிஜேபிக்கு எதிராக போகக்கூடிய இடங்களில் எல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க.
எஸ்
அதை பாயில் பண்ணுறது தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்கே ஸ்ட்ராட்டஜியாகவும் வைத்திருக்கும் போது அன்யூஷுவலாக பத்து மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கான வேலைகளை ஆரம்பித்த பிறகும் இதை செய்யாதது கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
எஸ்
பார்ப்போம் சார். ஏன்னா ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய எக்ஸசைஸை எதிர்த்தெல்லாம் லீகல் ஃபோரம்லாம் பேட்டில் கண்டிப்பாக கஷ்டம்.
எனக்கு என்னமோ இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு போகணும். எனக்கு தெரிஞ்சு போக முடியாது. சுப்ரீம் கோர்ட் ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனால ஜென்ரலி எலக்ட்ரல் ரோல்ஸ் ரிவிஷனில் சுப்ரீம் கோர்ட் தலையிடாது. So it's a very serious challenge for opposition.
So இது நீங்கள் you have to go to the ஸ்ட்ரீட்ஸுங்கிறது தான் இப்போதைக்கு இருக்க ஆப்ஷன்.
அவ்வளோதான். தெருக்களுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் பீகாரை ஸ்தம்பிக்க வைக்கிறத தவிர எதிர்கட்சிகளுக்கு வேறு வழியே கிடையாதுன்னு தான் எனக்கு தோணும்.
பிரசாந்த் கிஷோர் உட்பட இன்னைக்கு களத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை கடுமையாக பண்றாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டியே கொடுக்கக்கூடாது, தொங்கு நாடாளுமன்றம் தான் இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லது என்பதை மோடி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா eighty nine to two thousand fourteen தான் இந்தியாவோட பொற்காலம். யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை, எல்லாரும் ஒழுங்காக இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் ஒழுங்காக இருந்தது, தேர்தல் ஆணையம் ஒழுங்காக இருந்தது, ரிசர்வ் பேங்க் ஒழுங்காக இருந்தது, அந்த பவர் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க எல்லைக்குள்ளே இருந்தாங்க. இன்றைக்கி அது இல்லை. மிருக பலத்தை தூக்கின்னு போய் சர்வாதிகாரிகள் கையில் பெரு பெரும்பான்மை மதவெறி பேசக்கூடிய ஒரு கும்பல்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம். இந்தியா கொடுத்து விட்டது, அதற்கான பலனை நாம் அனுபவிக்கிறோம். பீகாரில் இந்த வாக்காளர் பட் திருத்த பட்டியலோட பிரச்சனை எதிர்கட்சிகள் அஞ்சுவது போல போய் முடிந்தால் அது இந்திய ஜனநாயகத்தை நிச்சயமாக சவக்குழிக்கு கொண்டு போகும். அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய ஐந்து மாநில தேர்தல்களில் பிஜேபி தமிழகம் உட்பட கூட இந்த சித்து விளையாட்டுகளை விளையாடுவார்கள். மேற்கு வங்கத்தில் கண்டிப்பாக ஆடி தீர்த்துருவாங்க. அதில் டேஸ்ட் பார்த்துட்டாங்கன்னா சொல்லுவாங்களே, if the taste blood. கண்டிப்பாக இருபத்தொம்போதில் வந்து தேர்தல் வந்து ஒரு கேலி கூத்தா சவுதி அரேபியாவில், பாகிஸ்தானில், தென்னாப்பிரிக்க நாடு, இது பல லத்தீன் அமெரிக்க நாடுகளில், சர்வாதிகாரிகள் நாடுகளில் நடக்கிற மாதிரி ஒரு நாம்கே வாசா இருக்கும். It is not E V M, it is the electoral rolls which is more dangerous. இவிஎம்ல மோசடி பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அது ரொம்ப தவறான வாதம். அது வந்து விவரம் அறியாதவர்களால் கிளப்பப்படுகிறது. இவிஎம்மால் மோடி கவர்மெண்ட் ஜெயிக்கிறாங்கிறது முட்டாள்தனமானது. இவிஎம்மால் மோடி கவர்மெண்ட் ஜெயிக்கல, மக்கள் தெளிவாக தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் இவிஎம் ஜெயிக்கிறதுன்றது இவிஎம் சிக்கல் பெரிய சிக்கலே கிடையாது. இவிஎம்லலாம் இவ்வளோ மாஸ் ஸ்கேலில் டேம்பர் பண்ண முடியாது. ஆனால் ஓட்டர் லிஸ்ட்டில் கண்டிப்பாக அதை கையில் எடுத்துட்டாங்க. இது வந்து உண்மையான ஆபத்து எலக்ட்ரல் ரோல் தான், இவிஎம் கிடையாது.
ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.